Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தீபாவளி ஸ்பெஷலாக பாதுஷா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பாதுஷா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்கிற மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. பாதுஷா செய்கிறதுக்கு இதில் 2 கப் மைதா எடுத்துக்கலாங்க. நான் 2 கப் மைதா எடுத்து ஏற்கனவே சலிச்சிட்டேங்க. சலிச்ச மாவை வந்து இந்த கப்பில் அளந்து எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்திக்கலாம். ரெண்டாவது கப் மாவும் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் 2 கப். பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்திக்கலாங்க. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். நெய் வந்து இந்த குழிக்கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் சுகர் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு மாவு வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. மாவு கலந்து விடும்போது நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக நம்ம அந்த குலோப் ஜாமுன் மாவெல்லாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் வரணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கலந்து விட்டுருக்குறேங்க. பார்த்துங்க, இப்போ எடுத்தோம்னா இப்படி பிடிச்சா பிடிக்கணும். இப்போ வந்து நம்ம மாவு எடுத்து அதே கப்பில் 1 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து எந்த அளவுக்கு நம்ம சேர்த்து பிசைகிறோம், நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேங்க. இந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிற மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் பிசையக்கூடாதுங்க. அப்படியே லைட்டாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து சேர்த்து கலந்து கொடுக்கணும். நான் அழுத்தம் கொடுக்காம எந்த அளவுக்கு அப்படியே உருட்டி லைட்டாக இந்த மாதிரி சேர்த்து பிசைகிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிசையும் போது தான் நம்மளுக்கு வந்து பாதுஷா நல்லா ஒரு லேயராக நல்லா வருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாத்திரத்தில் கையில் எல்லாமே ஒட்டாமல் அந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த கப்பில் நிறைய தண்ணி எடுத்துருந்தாங்க. இதில் அரை கப் தண்ணி நம்மளுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுங்க. பார்த்தீங்களா, மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் இது வந்து நல்லா நைஸாக வரணும் அப்படின்னெல்லாம் போட்டு உருட்டி அந்த மாதிரி நைஸாலாம் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி ரஃப்பாக இந்த மாதிரி இருந்துச்சுனாலே போதும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. ஒரு 1 மணி நேரம் இருக்கட்டுங்க.
அடுத்து வந்து நம்ம பாதுஷாவுக்கு வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் 2 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ரெண்டாவது கப்புங்க. சர்க்கரை எடுத்த கப்பில் 1 கப் வந்து நல்லா நிறச்சி தண்ணி எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் எடுத்து வச்சிட்டோங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சி கொதிச்சு வர வரைக்கும் அடுப்பு வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. நல்லா பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா? இப்போ அடுப்பு வந்து நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஒரு 1/4 டம்ளர் பால் சேர்த்திக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பால் சேர்த்திட்டு ஏன் அழுக்கு அப்படியே எப்படி வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு சர்க்கரை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே ஒயிட் ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? நம்மளுக்கு அழுக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் சர்க்கரையில் இருந்தது. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்திக்கலாங்க. இது ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு 2 சொட்டு விட்டுக்கலாங்க.
பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி கம்பி வந்து கட் ஆகுது பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு கம்பி நல்லா ஒரு கம்பி வந்து ஃபார்ம் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. மாவு வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பாதுஷா வந்து நல்லா வரும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு மினி பாதுஷா வேணுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி பெருவிரலை வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா? இதை அப்படியே தட்டில் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா? பெருவிரல் வச்சு இப்படி நல்லா ஒரு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம பாதுஷா எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. நம்ம எடுத்திருந்த அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 பீஸ் கிடச்சிருக்குங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் வச்சுட்டோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ணாத புது எண்ணெயாக சேர்த்திக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூடாச்சுன்னா நம்ம பாதுஷா வந்து சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா மிதமான சூடாயிடுச்சுங்க. நம்ம பாதுஷா வந்து சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துன உடனே வந்து உங்களுக்கு லைட்டாக இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். அதிக ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் செவந்து போயிடும். நம்மளுக்கு பாதுஷா வந்து வேகாதுங்க. அப்படியே இந்த பாதுஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெந்து அப்படியே மேலே வரும். அந்த டைமில் நம்ம திருப்புனா போதுங்க. இந்த நம்ம பாதுஷா சேர்த்திட்டு அதே ஹீட்டு வந்து மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாதுஷா நல்லா வெந்து வரும். நீங்கள் ஸ்பீடு வைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாதுஷா வந்து மேலே வந்துடுச்சுங்க. அப்படியே அந்த பாதுஷா பார்த்தீங்க அப்படின்னா நகர்ந்து போகுது பார்த்தீங்களா? அதோட பிளேஸ்லேருந்து அப்படியே நகர்ந்து போகுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இது வந்து 2-3 டைம் நல்லா திருப்பி விட்டு நல்லா ஒரு கோல்டன் கலர் ஆக வரைக்கும் விட்டு தான் எடுக்கணுங்க. ப்ரௌன் கலர் ஆயிடக்கூடாது. நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். பாதுஷா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கோல்டன் கலரில் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ரைஸ் வந்து நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. சூடாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து இது நல்லா ஊறட்டும்.
அடுத்த பேட்சும் சேர்த்திட்டோங்க. இதுவும் அதே மாதிரி கோல்டன் கலரில் எடுத்துக்கலாம்.
சர்க்கரை பாகு வந்து நான் திருப்பி ஒரு டைம் சூடு பண்ணி எடுத்திருக்கேங்க. என்ன கெட்டி ஆயிடுச்சுங்க. அதனால் திருப்பி வந்து நான் கொஞ்சமாக சூடு பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இதுவும் சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு சேர்த்துனது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறி இருக்கும். நம்ம எடுத்துக்கலாங்க. பாதுஷா வந்து எல்லாமே நல்லா ஜீரோவில் நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா ஊறிடுச்சுங்க.
மேலாப்பில் கொஞ்சம் நட்ஸு சேர்த்திக்கலாங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அப்படியே ஓப்பன் பண்ணலாங்க. பார்த்தீங்களா? நமக்கு பாதுஷா எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா அட்டகாசமான சுவையில் பிரமாதமாக இருக்குதுங்க. நான் சொன்ன அளவுகள் மாறாமல் அதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே நல்லா வருங்க. இந்த பாதுஷாவோட இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடுங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.